ரசிக்கலாம், ரசிக்க கூடாது. ஹாய் மேடம், ஹாய்ங்க, வணக்கம். ஏன் கூடாது? ஹரிஷ் ஹாய், வணக்கம். அக்கா ஷால் கழட்டுங்க. அப்படி கழட்ட முடியாது ராம், போயிட்டு வாங்க. வணக்கம், வணக்கம்ங்க, வணக்கம். பேர் தெரியலைங்க. ஹாய்ங்க, வணக்கம். எப்படி சுகமாக இருக்கீங்களா? சுகமாக இருக்கோம் இருக்கோம். உங்கள் இன்ஸ்டா ஐடி? நான் இன்ஸ்டாலாம் வைக்கலையே. வச்சா இன்ஸ்டா வச்சா தானே இன்ஸ்டா ஐடிக்கு போவீங்க. இன்ஸ்டாவே என்கிட்ட கிடையாது, ஓகேவா? இதை வச்சுக்கிட்டே நான் படாப்படுறேன். நீ போய் உன் பொண்டாட்டிகிட்ட கேளு, உங்கள் அம்மாட்ட கேளு, வேற யார்ட்டையாச்சும் கேளு போ. எங்களை மறந்து விட்டீர்களா? இல்லைண்ணா, இல்லை, நான் உங்களை மறக்கவில்லை, ஓகேவா? கிளாமர் காமிச்சா நல்லா. நீங்கள் ரசிக்க வேண்டாம், நான் உங்களை ரசிக்க சொல்லலை, போயிட்டு வாங்க. ஸோ முடியலடா சாமி. யாராவது ஒருத்தராவது கரெக்டாக கமெண்ட் போடுறீங்களா? ஒரு பத்து பேர் வந்தால் ரெண்டு பேர் தான் கரெக்டாக கமெண்ட் போடுறீங்க. மீதி பேரெல்லாம் தப்பாக தான் போடுறீங்க. நான் என்ன பண்ணுறது? ஆமாம், போய் தூங்க போகிறேன், அவ்வளோதான் பண்ண போகிறேன். ஏன் நீங்கள் கமாண்ட் படிக்க தப்பா பண்ணுறது தப்பா?
தூங்க போகாதீங்க வா. தூக்கம் வருது, தூங்க தான் போகிறேன். உங்க மாதிரி போகணும். மழை வருதா?